Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலமாக என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான evening snacks தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி சந்தியா குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா மெலிசாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு வெங்காயமாக. நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நம்ம மொறு மொறுன்னு கிடைக்கும். இதை நம்ம கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நமக்கு வந்து மழை டைம்னால ஈவினிங் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எல்லாத்தோடையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மல்லித்தூள். ஃப்ளேவருக்காக பச்சை மிளகாயும் நான் வந்து கருவேப்பிலையும் இந்த மாதிரி சின்னசாக நறுக்கி வச்சு போட்டிருக்கேன். நீங்களும் இது வேணுமென்னா ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம கையால் மிக்ஸ் பண்ணாதான் எல்லாத்தாலையும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். இதுக்கு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணுற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் நல்லா. பாருங்க, இந்த மாதிரி. இந்த டைமில் வந்து அரை கப் அளவு வந்து கடலமாவையும் சேர்த்துக்கலாம். இப்போதான் நம்ம நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்க, இந்த மாதிரி. இந்த டைமில் நம்ம கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து டேஸ்ட்டை கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டாச்சு. இப்போ இந்த டைம்ல வந்து நம்மளுக்கு கையில் ஒட்டாமல் இருக்க நான் சமையல் எண்ணெயை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்பதான் வந்து நம்மளுக்கு வந்து கையில் ஒட்டாது. இதையும் வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கையில் எண்ணெய் வந்து தடவிட்டு ஒட்டாமல் இருக்க இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்க, வந்து கையில் ஒட்டலை. இந்த மாதிரி நம்ம வந்து ரவுண்டு ஷேப்பு இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பை வந்து தட்டையாக கூட பண்ணி வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வந்து எல்லாம் வந்து உருண்டைகளையும் பிடிச்சி வச்சிருக்கேன். இப்போ வந்து நல்லா எண்ணெய் காஞ்சி வந்துடுச்சு. இதில் வந்து ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்படி வந்து நம்ம மெதுவாக போட்டுடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லை வந்து வெளியே வந்து கருகின மாதிரி இருக்கும், உள்ளே வந்து வந்து வேகாமல் இருக்கும். அதனால நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான். பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளுடைய மொறு மொறுன்னு evening snacks வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நிறைய குறைகளை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.